தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாநில பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலுடன் வடக்கு மாவட்ட தலைமை தொண்டரணி நிர்வாகி தோழர் எஸ் குத்புதீன் அவர்களின் ஆலோசனைப்படி புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் வீரவணக்கம் காங்கேயம் தொகுதி குண்டம் பகுதி சார்பாக மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய நிர்வாகிகள் சார்லி பிரதீப் சேகர், கனகராஜ், சாமுவேல், ராஜா பிரகாஷ், சசிகுமார், மாயவன், சின்னாசு அனைவரும் கலந்து கொண்டனர். நீ ஜாக்குவார் செய்திகளுக்காக இளையராஜா.